கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் வடக்கு மண்டல பாஜக சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை ஒட்டி ஆயிரம் பேருக்கு மரக்கன்றுகள் மற்றும் பாஜக அலுவலகம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூரில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை ஒட்டி பர்கூர் வடக்கு மண்டல தலைவர் மயில்வேலன், முன்னாள் மண்டல தலைவர் கெங்கமுருகன் ஆகியோர் தலைமையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு, முன்னாள் மாவட்ட தலைவர் கே ஜி சிவபிரகாஷ், முன்னாள் துணைத் தலைவர் ஆடிட்டர் செந்தில் ஆகியோர் முன்னிலையில் நூறு பெண்கள் பால்குட ஊர்வலம் எடுத்து சென்று பர்கூர் ராஜகணபதி கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பாஜக அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் கவியரசு ஆயிரம் மரக்கன்றுகள் மற்றும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம், இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மண்டல பொதுச் செயலாளர் பி சி மாதையன், மண்டல பொருளாளர் பி சி சீனிவாசன், மண்டல பொதுச் செயலாளர் நந்திவர்மன், பி டி சீனிவாசன், மகளிர் அணி அம்பிகா, சுகன்யா, புவனேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராணுவ பிரிவு மாநில செயலாளர் கோவிந்தராஜ், பொதுச் செயலாளர் முருகேசன், எம் ஆர் ராஜேந்திரன், சுமதி, கிருஷ்ணகிரி நகர தலைவி விமலா, முன்னாள் துணைத் தலைவர்கள் அசோகன், எம் சி முருகேசன், மத்திய மண்டல தலைவர் பாலாஜி, மாவட்ட துணைத் தலைவர் ஜி கே பழனி, மண்டல செயலாளர் சண்முகம், மோடி கணேசன், பி சி செல்வம், திருப்பதி, துணைத் தலைவர்கள் மோகன், ராஜா, குமார், சக்திவேல், குமரவேல், நரசிம்ம ஐமர், மஞ்சுநாதன், இளைஞர் அணி என் கே வேலன், அருண் உள்பட மத்திய மண்டல பொதுச் செயலாளர்கள், வடக்கு மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், மகளிர் அணி பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.